அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞர் நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் ரூமி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ரூமி அவர்கள். நீ கடலில் கலந்திருக்கும் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் ஒளிந்திருக்கும் பெரும் கடல். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. உயிரை விட்டுக் கொண்டிருப்பவனின் கடைசி உள்மூச்சும் வெளிமூச்சும் தான் இந்த வாழ்க்கை. அதில் அன்பை தவிர வேறு எதையும் விதைக்காதே. தாகித்தவன் இவ்வுலகில் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தேடிக்கொண்டிருக்கிறது தாகம் கொண்டவனை. எதுவும் என் காதுகளுக்கு கேட்பதில்லை உன் குரலோசை தவிர. இதயம் அறிவின் மொழித்திறனை கொள்ளையடித்து சென்று விட்டது. வெற்றத்தாளில் எனது ஆன்மா படித்து அசை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒளி ஊடுருவும் ஓவியத்தை வரைந்து செல்கிறது காதல். நமது எச்சங்களை ஏற்று அழகை விளைவிப்பது மண்ணின் கொடை. இந்த மண்ணை போல் இருக்க முயன்று பார். நல்லதையே திருப்பிக் கொடு. இந்த ஒழுங்கற்ற முகில் கூட்டம் ஒரு சோள கதிரையும் ஒரு கைப்பிடி நெல்லையும் நமக்கு தருவது போல. புகையும் நெருப்பும் நான் சொல்வது எதையும் கேட்காதே. நான் நெருப்பின் மையத்துள் நுழைய விரும்புகிறேன். தீ எனது குழந்தைதான், ஆயினும் தீக்குணவாகி நானும் தீயாக வேண்டும். ஏன் இன்னும் இரைச்சலும் புகையும்? ஏனெனில் இந்த கரிக்கட்டையும் தீப்பிழம்பும் இன்னும் விவாதித்துக் கொண்டிருக்கிறது. கற்பனை செய், ஒரு குன்றின் உச்சியில் இருந்து ஒரு கழுகை போல நீ மிதந்து கொண்டிருப்பதாக நினைத்துப் பார். ஒரு புலியைப் போல நீ தன்னிச்சையாக திருப்பதை. இரை தேடி திரிகையில்தான் நீ மிகவும் அழகு. நன்றி, வணக்கம்.